Hi friends, welcome to Viji Rajesh vlog. சுவையான சாம்பார் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டு பாயில் பண்ணால் சாம்பார் நல்லா கலராக வரும். இது தேவையான காய்கறி பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காங்க. இந்த காம்பினேஷனில் வச்சு பாருங்கள், சாம்பார் செம்ம சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்குங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச காய்கறியை சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து நான் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு தண்ணி விட்டு நல்லா பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா காய்கறி வெந்த உடனே கடைஞ்சி வச்ச பருப்பை இது கூட சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி, உப்பு, பெருங்காயம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரத்தில் ப சாம்பார் ரெடி ஆகிடும். இது சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.